அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு. பயிற்சி 6-2ல் எட்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நிகழ்வு செவ்வகமும் நிகழ்வு பலகோணமும் வரைய சொல்லி கொடுத்துருக்காங்க. 50 மாணவர்களுடைய கணித மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அட்டவணையை வச்சுக்கிட்டு நம்ம முதல்ல என்ன செய்ய போகிறோம்? பிரிவு இடைவெளி கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? வீச்சு தெரிஞ்சுக்கணும். வீச்சு என்பது என்ன? மிகப்பெரிய எண்ணில் சிறிய எண்ணை கழித்தால் கிடைக்கக்கூடியது வீச்சு. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் பெரிய எண் 89, சிறிய எண் 8. 89ல 8 கழிச்சோம்னா எவ்வளோ கிடைக்கும்? 81. அதை வந்து 10ஆல வகுக்கிறோம். பிரிவு இடைவெளிக்கு 10 10ஆ போடுறதுனால 10ஆல வகுக்கும் பொழுது 8.1 வருது. அப்போ 8.9னாவே 9 வந்து பிரிவு இடைவெளி கொண்டு வர மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். அடுத்து இந்த அட்டவணையை நம்ம போடுறோம். இந்த அட்டவணைக்கு பேர் என்ன? நிகழ்வெண் பரவல் அட்டவணை. அப்ப பிரிவு இடைவெளி, நேர்கோட்டு குறிகள், நிகழ்வெண். இப்ப 0 to 10 எத்தனை இருக்குன்னு பார்த்து போட்டுக்கிறோம். அதே மாதிரி 10 to 20, 80 to 90 வரைக்கும் பிரிவு இடைவெளிங்கிற ஒரு காலத்தை உருவாக்கி நேர்கோட்டு குறிகள் போட்டு அதுக்கு நேராக எத்தனை எழுதிருக்கோமோ அத்தனை நிகழ்வெண்ணை போட்டுக்கிறோம். மொத்த டோட்டல் எவ்வளோ வரணும்னு பார்த்தீங்கன்னா 50 வரணும். ஏன்னா 50 மாணவர்களுடைய கணித மதிப்பெண்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்றது நிகழ்வெண் பரவல் அட்டவணை. அடுத்ததாக என்ன பண்ண போறோம்? இதே மாதிரி ஒரு அட்டவணையை ரெடி பண்ணிக்கிறோம். இந்த அட்டவணையின் மூலம் நிகழ்வு செவ்வகம் வரைவதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இப்போ 0 to 10 அப்படின்னா எத்தனை நிகழ்வெண்? 1. அப்ப இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு. இதை வச்சு நம்ம கிராஃப் வரைய போறோம். அடுத்து புள்ளிகள் ரெடி பண்றோம். இதுல இருந்து நடுப்புள்ளியோ இதையும் சேர்த்தோம்னா புள்ளிகள் கிடைச்சிரும். 0 to 10க்கு நடுப்புள்ளி என்ன வரும்? 5. அப்ப 5 1, 15 1. அதே மாதிரி அந்த வரிசையில 85க்கு என்ன வரும்? 1 அப்படிங்கிறத போட்டுக்கிறோம். போட்டுட்டு இது எதுக்கு பயன்படுது? நிகழ்வு பலகோணம் வரைவதற்கு பயன்படுது. இப்ப படம் வரைய போறோம். இப்ப வந்து எக்ஸ் அச்சுல 1 சென்டிமீட்டர் என்பது 10 அலகுகள் போட்டுக்கிட்டோம். ஒய் அச்சை பொறுத்த வரைக்கும் 1 சென்டிமீட்டர் என்பது 1 அலகுகள் அப்படின்னு போட்டுக்கிட்டோம். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த அட்டவணையை பயன்படுத்தி நிகழ்வு செவ்வகம் வரைய போறோம். 0 to 10 எவ்வளவு இருக்கு? 1. அப்ப இங்க இதுக்கு நேரா என்ன பண்ண போறோம்? செவ்வகம் வரைஞ்சுக்கிறோம். 10 to 20 எவ்வளவு? அதுவும் 1 தான். அப்ப இங்க இருந்து இது வந்துருது. அடுத்து 20 to 30 3. 20 to 30 எவ்வளவு இருக்கு? 3. அப்ப இந்த 3க்கு நேரா இந்த செவ்வகத்தை வரைஞ்சுக்கிறோம். 30 to 40 8. 30 to 40 8 அப்படிங்கிறப்ப இதுக்கு நேரா கொண்டு வந்து வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? ஸ்கேலை பயன்படுத்தி செவ்வகம் அழகா வரையலாம். அடுத்து 40 to 50 13. 13க்கு நேரா இந்த செவ்வகத்தை நீட்டிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? 40 to 50க்கு போட்டுட்டோம். அடுத்து 50 to 60 எவ்வளோ? 12. 12 அப்படிங்கிறப்ப இதுக்கு நேரா இந்த இடத்துக்கிட்ட வந்துடும். அடுத்து என்ன வருது? 60 to 70 9. 60 to 70 எவ்வளோ? 9. அப்ப இந்த மாதிரி போட்டுக்கிறோம். அடுத்து 70 to 80 எவ்வளவு? 2. அப்ப இதுகிட்ட கொண்டு வந்துடுறோம்.
70 to 80 2, 80 to 90 எவ்வளோ? 1. அப்போ 1க்கு நேராக இந்த படம் இப்படி வந்துடுது. இதுக்கு நேராக நம்ம என்ன பண்ணுறோம்? நிகழ்வு செவ்வகத்தை வரைஞ்சிட்டோம். இப்போ அடுத்து அதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்? நிகழ்வு பலகோணம் வரைய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா புள்ளிகளை பயன்படுத்தி, இப்போ நடு புள்ளி தான். அப்போ நீங்கள் நேராக நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த புள்ளிகளை மட்டும் நடுவில் வச்சு புள்ளியை வச்சுட்டு நம்ம என்ன செஞ்சிடலாம்? பலகோணம் வரைஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்புது. அப்போ என்ன செய்கிறோம்? இதுலேருந்து போகுது. இப்போ இந்த கோடு எப்படி போடணும்னு பார்த்துக்கோங்க. இங்கே ஒரு கோடு இப்படி போட்டுட்டு அப்புறம் இங்கே போகுது, அப்புறம் இங்கே, அப்புறம் இந்த இடத்துக்கிட்ட, அப்புறம் இங்கே வருது, அதுக்கு பிறகு இங்கே வரைகிறோம், அதுக்கு பிறகு இந்த கோடு, அதுக்கு பிறகு எங்கே கொண்டு போகிறோம்னா கரெக்டாக இதுக்கிட்ட கொண்டு போய் வச்சுக்குவோம். இதுதான் வந்து என்னது? நிகழ்வு பலகோணம். புரிஞ்சுங்களா கணக்கு எல்லாருக்கும்?